திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி வாயிலாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, சொல்லுங்க, திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்று வருகிறது, கூடுதல் தகவல்களை வழங்குங்க.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்று வருகிறது. இதில் எழுபத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் இந்த காணொலி வாயிலாக இந்த கூட்டத்தில் உள்ளனர். குறிப்பாக திமுக தரப்பில் தற்போதுதான் ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பாக திமுகவின் தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர்கள் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் தேர்தல் தொடர்பாகவும் தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க இருக்கிறார். குறிப்பாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களின் வெற்றிக்காக மட்டுமின்றி கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்கள் இடங்களிலும் திமுக நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து வெற்றிக்காக பணியாற்றிட வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு திமுக தலைவரான மு க ஸ்டாலின் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாற்பது தொகுதி தொகுதியிலுமே தான் வேட்பாளராக நிற்பதாக கருதி, அதாவது திமுக தலைவரான மு க ஸ்டாலின் வேட்பாளராக நிற்பதாக கருதி பணியாற்றிட வேண்டும் என்றும் அந்த கூட்டத்தின் வாயிலாக நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதில் தேர்தல் வெற்றி என்பது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும், எனவே இதற்கு ஆஹ் பணியாற்ற வேண்டும் என்றும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தலையும் நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு தேர்தல் தொடர்பான பல்வேறு முக்கிய அறிவுரைகளும் இதில் வழங்க இருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பணிகள், கூட்டணி கட்சிகளுடனாக ஒருங்கிணைந்து பணியாற்றுவது போன்ற பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து திமுக தலைவரான மு க ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கி வருகிறார்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கி காணொலி வாயிலாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.